ஜெயலலிதாவின் உற்ற தோழியாக இருந்து அதிமுக சட்டமன்ற குழு தலைவராக பொறுப்பேற்றுள்ள சசிகலா விரைவில் தமிழக முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். அவர் கடந்து வந்த பாதையை தற்போது பார்க்கலாம்.
ஜெயலலிதாவால் உடன்பிறவா சகோதரி என்று அழைக்கப்பட்டவர் சசிகலா. ஜெயலலிதாவின் இந்த நட்பும் நம்பிக்கையும் ஒரு நாளில் சசிகலாவிற்கு கிடைத்துவிடவில்லை. இதற்காக சசிகலா கொடுத்திருக்கும் விலை முப்பத்தி நான்கு ஆண்டுகள். முதல்வர் ஜெயலலிதாவின் வெற்றியின் போது அவரின் தோளோடு தோள் நின்றவர், சோதனை காலகட்டங்களில் ஜெயலலிதாவின் நிழல் முகமாய் நின்று சங்கடங்களையும் எதிர்கொண்டவர் சசிகலா. திருத்துறைப்பூண்டி விவேகானந்தன் கிருஷ்ணவேணி தம்பதிகளுக்கு சுந்தரவதனன், வினோதகன், ஜெயராமன், வனிதாமணி, சசிகலா, திவாகரன் என்று ஆறு வாரிசுகள். ஐந்தாவதாக பிறந்தவர்தான் சசிகலா. பத்தாம் வகுப்பு வரை படித்த சசிகலா தஞ்சாவூர் அருகே உள்ள விளார் என்ற ஊரைச் சேர்ந்த நடராஜன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திமுகவின் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மாணவர் தலைவராக பங்கேற்றவர் நடராஜன். சசிகலாவின் திருமணம் திமுக தலைவர் கருணாநிதி தலைமையில்தான் நடைபெற்றது. தென்னார்காடு மாவட்டத்தில் மக்கள் தொடர்பு அலுவலராக பணியாற்றி வந்த நடராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அதிமுகவின் பிரச்சார அணியில் இடம்பெற்றிருந்ததால் அதிகார மையத்தில் இருந்த பலருடன் நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார். இந்நிலையில் அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரலேகாவிடம் சசிகலாவை அறிமுகம் செய்து வைத்தார். இதனையடுத்து சந்திரலேகாவின் நெருங்கிய தோழியானார் சசிகலா. ஒரு அரசியல்வாதியாக களமிறங்கிய ஜெயலலிதாவிற்கு சசிகலாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அறிமுகம் செய்து வைத்தார் சந்திரலேகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கப்பட்ட ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஜெயலலிதாவின் இந்த பிரச்சாரத்தை வீடியோ எடுக்கும் பொறுப்பு சசிகலாவிடம் வழங்கப்பட்டது. இந்த பிரச்சாரம்தான் ஜெயலலிதாவை அதிமுகவினரின் மத்தியில் ஒரு ஆளுமையாக நிலைநிறுத்தியது. ஜெயலலிதா தனது அரசியல் வாழ்வில் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு என நினைத்த அந்த பிரச்சாரத்தின் வீடியோ கேசட்டை கொடுப்பதற்குத்தான் முதன் முதலில் வேதா இல்லம் என்ற போயஸ் கார்டன் வீட்டுக்கு சென்றார் சசிகலா. வெறும் அறிமுகத்திலிருந்து நட்பாக மலரத் தொடங்கியது அப்போதுதான். ஜெயலலிதா வீட்டிற்கு அடிக்கடி செல்ல ஆரம்பித்தார் சசிகலா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஒரே வீட்டில் போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவுடனேயே தங்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று முதன் முறையாக முதல்வராக சட்டமன்றத்திற்குள் ஜெயலலிதா நுழைந்த போது சசிகலாவும் உடன் வந்தார். சபாநாயகர் நாற்காலியில் ஜெயலலிதா அமர துணை சபாநாயகர் இருக்கையில் சசிகலா அமர வைக்கப்பட்டார். சசிகலாவின் முக்கியத்துவத்தை கட்சிக்காரர்களும் அதிகாரிகளும் உணர அதுவே முக்கிய தருணமானது. அதன் பிறகு நடைபெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தேர்தலில் ஏற்பட்ட கடுமையான தோல்விக்கு பிறகு சசிகலா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். போயஸ் கார்டனிலிருந்தும் வெளியேற்றப்பட்டார். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு டிசம்பர் மாதம் ஜெயலலிதா மற்றும் சசிகலா இருவரும் தொலைக்காட்சி ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து இருவருக்கும் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி மீண்டும் ஒன்றிணைந்தனர். சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு சசிகலா மீண்டும் அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். இதன் பிறகு ஜெயலலிதாவின் எழுச்சியிலும் வீழ்ச்சியிலும் விலகாமல் இருந்த சசிகலாவிற்கு மீண்டும் சோதனை காலம் வந்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீண்டும் அதிமுகவிலிருந்து சசிகலா நீக்கப்பட்டார். பின்னர் தனது வாழ்க்கையை அக்காவுக்கு அர்ப்பணித்து விட்டதாக சசிகலா அறிக்கை விட்டதை தொடர்ந்து அடுத்த ஒரே வாரத்தில் மீண்டும் அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையில் தீர்ப்பு வந்தபோது ஜெயலலிதாவோடு சேர்ந்து சசிகலாவிற்கும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தண்டனை வழங்கியது பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம். அதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. சோதனைகளின் போது உடனிருந்த சசிகலா அந்த வரலாற்று சாதனையின் போதும் ஜெயலலிதாவுடன் இருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி உடல்நல குறைவால் ஜெயலலிதா சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதிலிருந்து கடைசி வரை ஜெயலலிதாவுடன் அருகே இருந்து அவரை சசிகலா கவனித்துக் கொண்டார். இந்நிலையில் அதிமுக நிர்வாகிகளின் முழு ஒப்புதலோடு சமீபத்தில் அதிமுக பொதுக்குழு தீர்மானத்தின்படி கட்சியின் பொதுச் செயலாளராக சசிகலா தேர்வு செய்யப்பட்டார். இதையடுத்து தற்போது அதிமுக சட்டமன்ற குழு தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ள வி கே சசிகலா விரைவில் தமிழக முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார்.